ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஒன்று. சம்பவ காண்டம். அதில் முப்பது. பாலமுருகனின் விஸ்வரூபம். பிரகஸ்பதி வேண்டிக் கொண்டதும் பாலகந்தன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அவருடைய வேண்டுதலுக்கு மனமிரங்கி தேவர்கள் அனைவருக்கும் உயிரூட்டினார். உடனே சகல தேவர்களும் உறக்கத்திலிருந்து கண்விழித்து எழுந்தவர்கள் போல உயிர் பெற்று எழுந்து முருகவேலை வணங்கி நின்றார்கள். தம்மை வணங்கி நிற்கும் திருமால் தேவர்களுக்கு தயாநிதியான கந்தவேலன் அவர்களுடைய அஞ்ஞான ரூபமான மாயையை அகற்றி தம்முடைய பாத கமலங்களில் பக்தியையும் கொடுத்தருளினார். பிறகு அத்தேவர்களை நோக்கி, நீங்கள் என்னை சிறு குழந்தையென்று மூடர்கள் போல் எண்ணி விடாதீர்கள். அதி உன்னதமான பரமேஸ்வரரை சார்ந்திருக்கும் என்னுடைய உண்மை வடிவத்தையே பாருங்கள். என் வடிவத்தை பார்க்கும்படியான வல்லமை வாய்ந்த திவ்யமான கண்களையும் உங்கள் அனைவருக்கும் தருகின்றேன் என்று கூறிவிட்டு ஜகத்குருவான முருகப்பெருமான் அவர்களுக்கு தன் விஸ்வரூபத்தை காண்பித்தார். ஏழு பாதாள லோகங்களையே திருவடிகளாகவும், ஏழு நிலவுகளின் நிலப்பரப்பே கணுக்களாகவும், ஏழு கடல்களை இடுப்பு துணியாகவும், திக்குகளை தோள்களாகவும், விண்வெளியை நாபிகளாகவும், ஸ்வர்கலோகத்தை சிரசாகவும், சூரியன் சந்திரன் அக்னி முதலான மூவரையே மூன்று அழகான கண்களாகவும், மேகக் கூட்டங்களை கேசக் கற்றைகளாகவும், நட்சத்திரங்களை கேசத்தில் அலங்கரிக்கும் மலர்களாகவும், சிவபெருமானையே ஆத்மாவாகவும், பராசக்தி தேவியை புத்தியாகவும், மகாவிஷ்ணுவை இடது பக்கமாகவும், பிரம்மதேவனை வலது பக்கமாகவும், கலைமகளான சரஸ்வதியை வேத வாக்காகவும், திருமகளான லக்ஷ்மியை ஐஸ்வர்யமாகவும், வாயு தேவனை பிராண அபான வியான உதான சமான நாக கூர்ம க்ருகர தேவதந்த தனஞ்சயன் எனப்படும் பத்து விதமான வாயுக்களாகவும், காலாக்னிருத்தனை கோபமாகவும், அக்னி தேவனை ஜடராக்னியாகவும், அனந்தன் முதலான பெரிய சர்ப்பங்களை கால்களினால் அணியும் தண்டை பாதரசம் அணிகலன்களை வேத வாக்காகவும், திருமகளான லக்ஷ்மியை ஐஸ்வர்யமாகவும், வாயு தேவனை பிராண அபான வியான உதான சமான நாக கூர்ம க்ருகர தேவதந்த தனஞ்சயன் எனப்படும் பத்து விதமான வாயுக்களாகவும், காலாக்னிருத்தனை கோபமாகவும், அக்னி தேவனை ஜடராக்னியாகவும், அனந்தன் முதலான பெரிய சர்ப்பங்களை கால்களில் அணியும் தண்டையும் பாதரசம் ஆகியவைகளாகவும், சகல மருந்துகளையும் ரோமமாகவும், பல கோடி அண்டங்களையும் அந்த ரோமங்களிலுள்ள ஈறு பேன்களாகவும் கொண்டு கோடி சூரியர்களுக்கும் கோடி பிரளய காலாக்கினிகளுக்கும் ஒப்பான பிரகாசத்தோடு தம் விஸ்வரூபத்தை பாலசுப்பிரமணியர் காட்டினார். அதை தேவர்கள் பார்த்தவுடனேயே அதன் அளவற்ற தேஜஸின் காந்தியினால் தேவர்களின் கண்களெல்லாம் பார்க்கும் சக்தியை இழந்து குருடானது போலாகிவிட்டன. ஓய்ந்துறங்காத இமை கொட்டாத அமரர்களின் விழிகளே அந்த விஸ்வரூபத்தின் காந்த சக்தியை தாங்க முடியவில்லை என்றால் மற்றவர்களைப் பற்றி கேட்கவும் வேண்டுமா? ஐம்புலன் பொறிகளோடு கூடிய தேவர்களின் உள்ளங்கள் அனைத்தும் தேஜோ வடிவினரும் பரபிரம்மமுமான பரமேஸ்வரரிடத்திலேயே சிறிது நேரம் வரையிலும் ஆழ்ந்து லயித்திருந்தன. பிறகு திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் தாங்கள் தங்கள் சுய உணர்வைப் பெற்று தங்களுக்கு வெளிக்கண்ணால் பார்க்கும் பார்வையை தந்தருள வேண்டுமென்று சுப்பிரமணியக் கடவுளை வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை கும்பிட்டு கைகளை கூப்பி, தேவதேவனே, ஜகத்நாதனே, சங்கர பகவானே, சகலருக்கும் ஈஸ்வரனாக இருப்பவனே, அதி அற்புதமான தங்களுடைய விஸ்வரூபத்தை பார்க்கும் சக்தி எங்களில் எவருக்கும் இல்லை. ஆகையால் தயாநிதியான தங்களுடைய கருணை கடாட்சத்தால் எங்களுக்கு பார்க்கும் சக்தியை கொடுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
உடனே முருகப்பெருமான் புன்னகை பூத்த வதனத்தோடு, உங்களுடைய ஊனக்கண்ணால் என்னை பார்க்கவே முடியாது என்று கூறிவிட்டு அவர்கள் பார்ப்பதற்கு தகுதியான திவ்யமான கண்களை கொடுத்தருளினார். உடனே நான்முக பிரம்மா, திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் அப்பெருமானுடைய தேஜோ மண்டலத்தின் ஆயிரத்தில் ஒரு பாகத்தையே கண்டு களித்தார்கள். பிரம்மாண்டங்கள் அனைத்திலும் உள்ளூரைப் பொருளாக படர்ந்திருக்கும் அப்பெருமானுக்கு முழங்கால் பாகத்திற்கே சமமான நாமெல்லோரும் மிகவும் சாதாரணமானவர்கள் என்று கருதி தேவர்கள் அனைவரும் மனம் வாடினார்கள். பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தில் காட்சியளிக்கும் அந்த பெரிய தேகத்தின் தேஜஸில் கோடிக்கணக்கான பிரம்மாண்டங்களையுடைய உலகங்களுக்கும் அந்தந்த அண்டங்களைச் சேர்ந்த முக்காலத்திய புவனங்கள், குடிமக்கள், பிரம்மா விஷ்ணு முதலான தேவர்களுடனும் அப்பெருமானுடைய முழங்கால் வரையில் இருக்கும் மயிர்கால்கள் ஒவ்வொன்றிலும் ஆயிரக்கணக்கான அநேக கோடி பேன் முட்டைகள் சடை சடையாக தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த வியப்புக் கடலில் மூழ்கினார்கள். வாக்கிற்கு அதிபதியும் ஆனந்த வடிவினரும் அதியற்புதமானவரும் சம்போ மகாதேவனுக்குப் பிரியத்தைக் கொடுப்பவருமான முருகப்பெருமானை நமஸ்கரித்து வணங்கி வேத வேதாந்தங்களில் கூறப்பட்டிருக்கும் ஸ்தோத்திர துதிகளால் அப்பெருமானை போற்றிசைத்தார்கள். சகல புவனங்களுக்கும் எந்த கடவுளினால் படைக்கப்பட்டிருக்கிறதோ, எவரால் இயங்கி வருகிறதோ, இறுதியில் எவரால் அவை அழிக்கப்பட்டு எவரிடமே ஒடுங்குகின்றனவோ, அப்படிப்பட்ட பரபிரம்மமான சுப்பிரமணிய கடவுளை வணங்குகிறோம். உலகிலுள்ள ஜீவராசிகள் அனைத்தும் எவருடைய மாய சக்தியினால் மதிமயங்கி பராபரமாகிய சச்சிதானந்த ஸ்வரூபத்தை உணர்ந்து கொள்ளாமல் அறிவற்ற ஜட பொருட்களையே உலகத்தின் கர்த்தா என்று சொல்கிறார்களோ அப்படிப்பட்ட பரமாத்மாவை நமஸ்கரிக்கின்றோம். வேத வடிவினரும் உன்னதரும் சூரிய மண்டலத்தின் நடுவில் இருப்பவரும் பொன்மயமான மீசையை உடையவரும் பதாதி கேசம் வரையிலும் பொன்மயமானவரும் அன்றலர்ந்த கமலமலர் போன்ற கருவிழிகளை உடையவரும் ஜகங்களுக்குப் பதியும் குகக் கடவுளுமாகிய தங்களைக் கதியற்ற நாங்கள் சரணமடைகிறோம். எவருடைய ஆனந்தமே பிரம்மாதி தேவர்களின் ஆனந்தமாக கருதப்படுகிறதோ அப்படிப்பட்ட பரிபூரணரும் ஆனந்த சாகசரும் ஒப்புயர்வற்றவருமான உமாபுத்திரனாகிய சுப்பிரமணிய கடவுளை நமஸ்கரிக்கின்றோம். யாருடைய மாயையினால் அறிவு மறைக்கப்பட்டவர்களாகி இந்திரன், ருத்ரன், மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் அனைவரும் ஆதியாக கூறுகிறார்களோ அப்படிப்பட்ட சிவபாலனை நமஸ்கரிக்கின்றோம். எவருடைய அருளை பெறாதவர்கள் கந்த வேலனை பரம்பொருள் என்று உணர்ந்து கொள்ளாமல் புலன் பொறிகளையே பரம்பொருளாக கருதுகிறார்களோ அப்படிப்பட்ட பரபிரம்மத்தை வணங்கி வழிபடுகிறோம். சகல உலகங்களும் எவருடைய உடலாக சொல்லப்படுகிறதோ அத்தகைய உலகங்களை யார் நடத்துகிறார்களோ அப்படிப்பட்ட தங்களை பக்தி சிரத்தையோடு வணங்கி வழிபடுகிறோம். பால்யம், இளமை, மூப்பு போன்ற அவஸ்தைகள் இல்லாதவரும் விழிப்பு, கனவு, உறக்கம் ஆகிய மூன்று நிலைகளிலும் சான்றாக இருப்பவரும் ஜீவர் கூட்டங்களை இயக்குபவரும் முக்தி கொடுப்பவருமான தங்களை நமஸ்கரிக்கின்றோம். அறம், பொருள், இன்பம், வீடு எனப்படும் எல்லா புருஷார்த்தங்களையும் எவர் மனமுவந்து கொடுப்பவர் என்று உணர்ந்து ஜன சமூகம் அமைதியை பெறுகிறதோ அப்படிப்பட்ட சக்திகள் அனைத்தையும் பரிபூரணமாகப் பெற்றிருக்கும் வேலாயுதப் பெருமானை வணங்குகிறோம். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.